Joseph Vijay. இந்த ஜோசப் விஜய்க்கு அல்லாவினுடைய கட்டளையை நீ ஏற்றுக்கொள்ளுகிறாயா, இல்லை உன்னுடைய மத நம்பிக்கை என்ன மதம்? கிறித்துவ மதம், இயேசு பிரானை நீ ஏற்றுக்கொண்டவனா? நீ ஜோசப் விஜயா வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுப்பதை, எங்களோடு ஒருவனாக நீ மாறுவதைத்தான் நாங்கள் விரும்புகிறோமே தவிர நீ எங்களை போல தொப்பியை போட்டுக்கிட்டு எங்களுக்கு குல்லா போடுறதுக்கு நீ ஏன் வர்றேன்னு கேட்குறாங்க. ஜோசப் விஜயம் குல்லாவை போட்டுக்கொண்டு வேட்டியை கட்டிக்கொண்டு உண்ணாவிரதம் இருந்து நமாஸ் செய்வது இது ஒரு திரைப்பட தயாரிப்பு டைரக்டர் எழுதி கொடுத்தது. அது யார் எழுதி கொடுத்ததுன்னா ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோர் எழுதி கொடுத்ததை நடிக்கிறார் விஜய். இதுதான் அந்த மக்களுடைய குற்றச்சாட்டு. அப்புறம் எப்படி உனக்கு முஸ்லீம் ஓட்டு உனக்கு விழுகும்? விஜய் என்ன திமுகவிடம் இருக்கிற அந்த முஸ்லீம் வாக்கை உடைக்கணும், உடைச்சு இந்த பக்கம் எடுக்கணும், அதற்கான நடிப்பு தானே தவிர உண்மையாக சிறுபான்மை மக்களோடு இவர் வா வாடகை வாடகை வாயர்கள் இருக்காங்க யூடியூப்ல, அத்தனை பேருக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம், அவ்வளோ பேரும் திமுக தான் வருங்கிறான். அத்தனை பேர் பாண்டைக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம், திமுக தான் வரும்னா இப்போ இதில் என்ன அரசியல் பெரிய எழுச்சி வந்துடும், பெரிய புரட்சி வந்துடும்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, தவெக கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடங்கள் முடிந்து இரண்டாவது வருடத்துல அடியெடுத்து வைத்திருக்கிறாங்க. பொதுவாகவே விஜய் மேல வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, மக்கள் பிரச்சனைக்காக களத்துல வந்து எங்கேயுமே நிக்க மாட்டேங்கிறாரு, இன்னும் வந்து ட்விட்டர் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பொதுவான குற்றச்சாட்டாக வைக்கப்படுது. இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா, இப்போ இஃப்தார் நோன்பு இருந்தாங்க, அந்த நிகழ்வுகள்லாம் நடந்தது. அதுக்கப்புறமாக பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக அதுக்கு இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து அடுத்த வாரத்துல வந்து கடலூர்ல மீனவர்கள் போராட்டம் குறித்தான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்தவிருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க?
இல்லை, விஜயை பொறுத்தவரை திரைப்படத்துறையில் ஒரு சிறந்த நடிகர், அதைவிட சிறந்த நடிகர் அரசியலில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார் என்று சிறுபான்மை முஸ்லீம் மக்களே குற்றம் சாட்டுகிறார்கள். எப்படி குற்றம் சாட்டுறாங்கன்னா, ரமலான் மாதத்தில் விரதம் என்பது இறை கட்டளை, ஆண்டவனால் அந்த மக்களுக்கு இடப்பட்ட கட்டளை. அல்லாவினுடைய கட்டளையை நிறைவேற்றுவது தான் அந்த ரமலான் நோன்பு. அதாவது நீங்கள் பட்டினியாக இருந்தீங்கன்னா பட்டினியாக இருப்பவர்களுடைய அந்த வருத்தம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
நீங்கள் அது அதற்காக பட்டினினா என்ன, பசினா என்ன, இதை அடுத்தவனுக்கு நீ உதவி செய்வதற்காக நீ அதை அந்த வழியை உணர வேண்டும். இதுதான் இறை கட்டளை. இப்போ விஜய் வந்து அன்னைக்கு விரதம் இருந்திருக்கார். விரதம் இருந்து வேட்டி சட்டை தொப்பி போய் உட்கார்ந்து நமாஸ் பண்ணுறார். உன்னுடைய பெயர் என்ன? ஆ ஜோசப் விஜய். இந்த ஜோசப் விஜய்க்கு அல்லாவினுடைய கட்டளையை நீ ஏற்றுக்கொள்ளுகிறாயா, இல்லை உன்னுடைய மத நம்பிக்கை என்ன மதம்? கிறித்துவ மதம். இயேசு பிரானை நீ ஏற்றுக்கொண்டவனா? அப்போ உன்னுடைய பெயர் ஜோசப் விஜய், நீ என்ன பண்ணியிருக்கணும்? உன்னுடைய மத அடையாளத்தோடு வந்து எங்க இருந்திருக்கணும்? நோம் நோன்பு திறந்திருக்கணும். அதுதான் மக்கள் விரும்புகிறான். எதை எதை நீ ஜோசப் விஜயா வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுப்பதை, எங்களோடு ஒருவனாக நீ மாறுவதைத்தான் நாங்கள் விரும்புகிறோமே தவிர, நீ எங்களை போல தொப்பியை போட்டுக்கிட்டு எங்களுக்கு குல்லா போடுறதுக்கு நீ ஏன் வர்றேன்னு கேட்குறாங்க. அப்போ இது நடிப்பு தானே இது? ஆ ஆமாம், நான் ஒரு இந்து, நான் கோயிலுக்கு போவேன், பொட்டு வைப்பேன், சாமி கும்பிடுவேன். நான் எனக்கு இறை நம்பிக்கை இல்லை, நான் பெரியார் தொண்டன்னு வச்சுக்கங்க. ஆனால் நான் கிறித்துவ தேவாலயங்களுக்கு போகிற பொழுது, கிறித்துவ தேவாலயம் நான் எதுக்கு பல முறை போயிருக்கேன். எதுக்குன்னா, கிறித்துவ சகோதரர்கள் சகோதரிகள் மரணம் அடைந்தால் நீங்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த உடலை கொண்டு போய் தேவாலயத்தில் வச்சு
ம் பிரார்த்தனை பண்ணுவோம்.
பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்போ நானும் போய் கலந்துருக்கேன். அப்போது அந்த பாதிரியார் இப்போ பிரார்த்தனை செய்கிற பொழுது எல்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்பாங்க. நான் மட்டும் உட்காந்துருக்க முடியுமா? அனை அப்போ அது வந்து அந்த மதத்தின் மீது உள்ள நம்பிக்கையும் மரியாதையும். நீங்கள் பெரியாரை பார்த்து திண்ணூறு கொடுக்குறாங்க, பூசிக்கிறார். குன்றக்குடி அடிகளார் திருநூறு கொடுக்கும்போது பூசிட்டாரு. ஏன்? அது அந்த மதத்தை மதிக்கக்கூடியவர்களை நம்ம மதிக்கிறோம். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் நீ குல்லா வச்சுட்டு போனது நடிப்பதற்காக. நீ எப்படி போயிருக்கணும்? ஜோசப் விஜயா போயிருக்கணும்.
Joseph we Vijaya போய் நீ நோன்பு கஞ்சி குடித்திருந்தால் அந்த மக்கள் உண்மையான ஆள்னு முடிவு பண்ணிக்குவான். அரசியல்வாதி பூரா நடிக்கிறான், அன்னைக்கு மட்டும் குல்லா போட்டுக்குவான்.
ம்.
பார்த்துருக்கீங்களா? நோன்பு இருப்பது அந்த மக்கள் முப்பது நாள், கஞ்சி குடிப்பது இவர்கள் அரசியல்வாதி, போலி அரசியல்வாதி. அப்போ ஏண்டா ஒரு நாள் குல்லா வச்சுக்கிட்டு வக்போர்டு சொத்து ஆட்டையை போடுறதான் இவருடைய வேலை. யாருடைய வேலை? பெரும்பான்மையான அரசியல்வாதிகளுடைய வேலை. சிறுபான்மை முஸ்லீம்கள் ஆர்எஸ்எஸ் தாக்கப்படுகிற பொழுது வேடிக்கை பார்ப்பான். ஆர்எஸ்எஸ் பிஜேபி எதிர்த்து எந்த கருத்தும் சொல்ல மாட்டான். ஆனால் நோன்பு வந்தால் ஓட்டு வேணும்னு குல்லா வச்சுட்டு போய் கஞ்சி குடிப்பான். அதே நடிப்பை நீயும் நடிக்கிறாய். இதுதான் புதுவெளியில் உள்ள குற்றச்சாட்டு.
ம்.
இந்த குற்றச்சாட்டு நியாயமானது. அரசியல்வாதி நடிப்பதை போல இப்போ யார் நடிக்க ஆரம்பிச்சிருக்கா? விஜயம், ஜோசப் விஜயம் குல்லாவை போட்டுக்கொண்டு வேட்டியை கட்டிக்கொண்டு உண்ணாவிரதம் இருந்து நமாஸ் செய்வது இது ஒரு திரைப்பட தயாரிப்பு டைரக்டர் எழுதி கொடுத்தது. அது யார் எழுதி கொடுத்ததுன்னா ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோர் எழுதி கொடுத்ததை நடிக்கிறார் விஜய். இதுதான் அந்த மக்களுடைய குற்றச்சாட்டு. அப்புறம் எப்படி உனக்கு முஸ்லீம் ஓட்டு உனக்கு விழுகும்?
அப்ப மற்ற கட்சிகள் பண்ணக்கூடிய அதே விஷயத்தை தான் இவரும் பண்றாருன்னு சொல்றீங்களா?
அதுதான் உண்மை. அவர்கள் நடிக்கிறார்கள், இவரும் நடிக்கிறார்.
ம் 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 ம்.
நீ நடிக்கலன்னு எப்படி தெரியும்னா நீ தொப்பி போட்டுருக்கூடாது. சாதாரண பேண்ட் சட்டை போட்டுட்டு போய் சிலுவை போட்ட நீ நீ நோம்பு கஞ்சி குடிச்சிருந்தீங்கன்னா அப்பா எங்களை மதிக்கிறாரியா?
ஒருவேளை இப்ப அவர் நீங்க சொல்ற மாதிரி அப்படியே போயிருந்தாலும் கூட வந்து எங்களுடைய மதத்தின் பேர்ல இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு அப்படிங்கிறப்ப வந்து அவருடைய மத அடையாளங்களோட வராரு அப்படின்னு அது ஒரு குற்றச்சாட்டா வந்திருக்கும்ல ஐயா?
அதுதான் சரியான குற்றச்சாட்டு. இவர் சிலுவையை போட்டுக்கொண்டு நீங்க முகமதியர் பண்டிகைக்கு போனா இந்து காவி உடையோட போறது இல்லையா? போறாங்களா போலியா? பாதிரியார் போறது இல்லையா? வெள்ளை அங்கியோடு போறது இல்லையா? ஆ அவருக்கு அங்கே போகும்போது எல்லாம் கழட்டி போட்டுட்டு குள்ளா வச்சுட்டு லுங்கி கட்டிட்டா போகிறாங்க. ஆ அப்படி எல்லாம் போகிறாங்களாம்மா? இல்லை, இந்து இந்து அடையாளத்தோடு போறாரு, கிறித்துவர் கிறித்துவ அடையாளத்தோடு போறாரு. அதுதானே மத நல்லிணக்கம். ஆ மத நல்லிணக்கம் என்பது அவரவருடைய அடையாளங்களோடு போய் சகோதரர்களே நீங்க அன்பா இருங்க, பண்பா இருங்க, ஒருவர் ஒருவர் மதத்தை நேசியுங்கள். அதுதானம்மா உண்மை. நீங்கள் பாதிரியார் அதெல்லாம் கழட்டி ஓரமாக வச்சுக்கிட்டு லுங்கி கட்டிட்டு தொப்பியை வச்சுட்டு போனால் அது என்னது? அதுக்கு என்ன பேர்? நடிப்பு. ஒரு இந்தி சாமியார் காய் வச்சு உத்திராட்சர மாலை தலையில் கட்டை, காலில் கட்டை, உத்திராட்ச கொட்டை, தலையில் மொட்டை, காவி சட்டை போட்டுட்டு போகிற ஒருவர், நீங்கள் அதெல்லாம் கழட்டி ஓரமாக வச்சுக்கிட்டு லுங்கி கட்டிட்டு ஜிப்பா போட்டு ஒரு தொப்பியை வச்சுக்கிட்டு போனால் அதுக்கு என்ன பேர்?
ஊட்டுத்தாடியை வச்சுக்கிட்டு போனால் இதுக்கு என்ன பேர்? நடிப்பு. அதுதான் விஜய் செஞ்சிருக்கார். விஜய் என்ன, திமுகவிடம் இருக்கிற அந்த முஸ்லீம் வாக்கை உடைக்கணும், உடைச்சு இந்த பக்கம் எடுக்கணும், அதற்கான நடிப்பு தானே தவிர உண்மையாக சிறுபான்மை மக்களோடு இவர் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை.
ம் ம்
இது மெகா நடிகண்டா நீ. இதை நிரூபிக்கிற இடம்தான் ஒய்எம்சிஏ மைதானம்.
ம் ம். இப்போ அந்த நிகழ்வுல கூட அவர் நடிக்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ அடுத்து வந்து இப்போ கடலூர்ல வந்து மீனவ மக்களுக்கான பிரச்சனையில அவரே வந்து ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வருது.
இல்லை, நீ எத்தனை ஆண்டு காலம் அந்த மீனவர் சு சுடப்பட்ட ராமேஸ்வரத்துக்கு எத்தனை அறிக்கை கொடுத்துருக்க? எத்தனை முறை ராமேஸ்வரம் மீன தாக்கப்பட்டு அப்ப ஆத்தா இழந்த அந்த அனாதையாக நிற்கிற குழந்தைகளை நீ உன்னுடைய சம்பளம் நூற்றம்பது கோடி, நூற்றி ஐம்பது கோடி, ஒரு கோடிக்கு நூறு லட்சம், அப்போ நூற்றி ஐம்பது ஆயிரம் லட்சம் உன் சம்பளம். இதை எத்தனை லட்சத்தை அந்த மீனவர் சமூகத்துக்கு நீ கொடுத்துருக்க? மீனவர் சமூக அனாதை குழந்தை எத்தனை பேர் தத்தெடுத்திருக்க? உன்னுடைய சம்பளம் நூற்றம்பது கோடி, நீ நீ தான் படம் பினாமி ஐநூறு கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணுற. எத்தனை மீனவர் கிராமங்களை தத்தெடுத்திருக்கிற சொல்லு? எல்லாம் நடிப்பு. எப்படியா ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும். பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் பல லட்சம் கோடி கொள்ளையடிக்கணும். இதற்கான திட்டம் தான் விஜய் அரசியலுக்கு. திமுக ஒரு லட்சம் கோடி திருடி வச்சிருக்கான், அதிமுக ஒரு லட்சம் கோடி திருடி வச்சிருக்கான், வேலுமணி ஒரு லட்சம் கோடி திருடி வச்சிருக்கான். அப்போ இதுக்கு இணையா நானும் ஒரு லட்சம் கோடி திருடணும். இதுதான அரசியல். ஆ? வாட்டாள் நாகராஜ் நேற்று சொல்றான், என்ன சொல்றான்? மேகதாது அணையை கட்ட மாட்டேன்னு சொன்னா தான் தமிழ் படத்தை ஓட விடுவேன்.
ம்
ஏண்டா மேகதாது அணைக்கு இணை வந்து சினிமா படம் தானா? மூன்று முறை காவிரி, கர்நாடகா இருக்கிற காவிரி நிரம்பி இருக்கு. கபினி, ஹேமாவதி, சாரங்கி அத்தனை அணைகளும் நிரப்பப்பட்டு விட்டது. தஞ்சாவூர்ல குருவை காஞ்சி போச்சு. மக்கள் வரி பணத்தை எடுத்து திமுக அரசு என்ன பண்ணுது? இழப்பீடு கொடுக்குது. திமுகவுடைய சொத்துக்கள் பல லட்சம் கோடி சொத்து எங்க இருக்கு? கர்நாடகாவில் இருக்கு. செல்வியும் செல்வி கணவர் ரெண்டு பேருமே பல லட்சம் கோடி அங்க இருக்கு. பல திமுக தலைவருடைய சொத்து கர்நாடகாவில் இருக்கு. துரைமுருகனுடைய மச்சான் சொத்து இங்கே திருடப்பட்ட பல ஆயிரம் கோடி சொத்து அங்கே இருக்கு. தமிழனுடைய சொத்தை கொள்ளையடிச்சு கர்நாடகாவில் பாதுகாக்கிற இவர்கள் எப்படி குருவியை பாதுகாப்பான்? அப்ப நடிப்பு. திமுக மிக மிகப்பெரிய நடிப்பு. இந்த வா வாடகை வாடகை வாயர்கள் இருக்காங்க யூடியூப்ல, அத்தனை பேருக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம். அவ்வளோ பேரும் திமுக தான் வருகிறான். அத்தனை பேர் பாண்டைக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம், திமுக தான் வருங்கண்ணா.
ம்
அத்தனை வாடகை வாயர்கள் அத்தனை பேருமே நடிப்பு, விஜய் நடிப்பு, அதிமுக நடிப்பு, அத்தனை பேரும் அரசியலில் நடிப்பதை இப்போ விஜய் நடிக்க ஆரம்பிச்சிருக்கார். எங்கே இப்போ சென்னையில் நடிக்க ஆரம்பித்து இப்போ கடலூர் போயிட்டு இருக்கார். அடுத்து கன்னியாகுமரி வரைக்கும் போவார்.
இல்ல, இவ்வளோ நாள் வந்து அவர் ஒரு வருஷம் ஆயும் கூட வெளியில வரல, மக்கள் பிரச்சனைகளுக்கு எங்கேயுமே நிக்கல, பேசல அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்தது. இப்ப அவர் வெளியில இது மாதிரியான விஷயங்களுக்கு போனாலும் அப்ப இதை நடிப்புன்னு சொன்னா அதை எப்படிங்க எடுத்துக்கிறது?
அம்மா, ஒரு மனிதனுடைய உணர்ச்சி என்பது நீங்கள் எப்போ வரணும்? மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுதெல்லாம் நீங்கள் மக்களோட மக்களாக நிற்கணும்.
ம்.
ஏன் தேர்தல் வரும்போது மட்டும் நீங்கள் வீராவாசம் பேசினா அதுக்கு என்ன பேர்? அதான் நடிப்பு. நான் கேட்குற விஜய் எத்தனை ஏழை குழந்தைகளுக்கு, எத்தனை அனாதை குழந்தைகளுக்கு, சினிமாக்காரன் குழந்தை எத்தனை பேர் நீ படிக்க வச்சிருக்க? சினிமாக்காரன் குழந்தை எத்தனை பேர் மரு இலவச மருத்துவமனை வச்சுருக்க? ஆ எத்தனை இலவச கல்விக்கூடம் வச்சுருக்க? எத்தனை பேருக்கு யூனிவர்சிட்டியில் பா அட்மிஷன் வாங்கி கொடுத்த? என் பட்டியலை கொடு. நான் கேட்குற ஆதவர்ஜுனோட கேட்குற பட்டியலை கொடு. எதுவுமே இல்லை. இப்போ எப்படியாவது முதலமைச்சர் நாற்காலிக்கு போயிடணும், பனையூர்லேருந்து தலைமைச் செயலகம் போயிடணும். இதுக்கான சினிமாவில் நூற்றம்பது கோடி ரூபா நடிப்பு, இங்கே ஒரு லட்சம் கோடி திருட முடியும் என்பதற்கான நடிப்பு தான் விஜய் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அதிமுக நடிப்பை பார்த்தாச்சு, திமுக நடிப்பை பார்த்தாச்சு, இப்போ விஜய் நடிப்பை இந்த தமிழகம் பார்த்து கொண்டு இருக்கிறது.
இப்போ இதுக்கு முன்னாடி அந்த இஃப்தார் நிகழ்ச்சியிலையுமே கூட வந்து அங்க நோன்பு இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மட்டும் வந்து அழைப்பு விடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அதையும் தாண்டி நோன்பு இருந்த இஸ்லாமியர்களை தவிர நிறைய நபர்கள் வந்து விஜயை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அங்க கூட்டம் எப்படி இருந்ததுங்கையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ வந்து அவர் எல்லா இடங்களுக்கும் போனாலுமே வந்து இது மாதிரியான கூட்டங்கள் இருக்கு அப்படின்றப்போ கடலூர்ல இந்த மீனவ பிரச்சனைக்காக இவர் போகும்போதும் அப்ப ஒவ்வொரு இடத்துலயும் இவர் போற இடங்கள் எல்லாம் இது மாதிரியான பிரச்சனைகள் சர்ச்சைகள் அதிகமாக வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அம்மா, இப்போ இப்தார் விருந்தில் முஸ்லீம் வாக்கு வங்கி குறிவைக்கப்பட்டது. கடலூர் பிரச்சனையில் மீ ஏழு சாரி பதிமூன்று மாவட்டங்கள் மீனவர்கள் அடர்ந்து வாழுகிற கிராமம், எங்கே கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும். இந்த மாவட்டங்களில் மீனவர்களுடைய வாக்கு வங்கியை குறிவைத்து நகர்த்தப்படுகிறது. இது பிகேனுடைய திட்டம், பிரசாந்த் கிஷோருடைய திட்டம்.
ம் ம்
அவர் டேட்டா பேஸ் ஆளு தான் அவர். எங்கெங்கே எந்த சமூகம் இருக்குது, அதை எப்படி மடைமாற்றலாம், எவனுக்கு பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கலாம்,
ம்
எத்தனை பேருக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கலாம்? இந்த பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா இரண்டு பேரும் போட்டு கொடுக்கிற திட்டங்களின்படி இரண்டு கார்ப்பரேட் முதல ஏஜெண்டுகள், அர்ஜுன் ரெட்டியும் பிரசாந்த் கிஷோர் ரெண்டு கார்ப்பரேட் ஏஜெண்டுகள் போட்டு கொடுக்குற திட்டத்தை ஆட்சிக்கு பிடிப்பதற்கு தான் வழி. போ, மீனவர் பிரச்சனையை பேசு, முஸ்லீம் பிரச்சனையை பேசு, அடுத்து கிறிஸ்தவர்களுக்காக பேசு, தலித்துக்களுக்காக பேசு. இப்படி அத்தனை திட்டங்களும் வகுத்து கொடுக்குற நபர் யார்? இந்த ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும். திமுகவை பலவீனப்படுத்துவதற்கான அத்தனை திட்டங்களும் தயார்.
ம் ம்
மீனவர் பிரச்சனை திமுக தலையிடுறதில்லை. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜெகத் ரட்சகனை போர் பெரிய கார்ப்பரேட் முதலாளிகள் இருக்கான். பிஜேபி வந்து பேசவே மாட்டான். ஆ கல்வி கொள்ளையர்கள் இருக்கிறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் அத்தனை விற்கப்பட்டு விட்டது. தயாநிதி மாறன் பெரிய கார்ப்பரேட் முதலாளி, அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுமே திமுகவினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வர வேட்பாளர்கள். ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி தான் வர்றான். ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணணும். ஆறு எம்எல்ஏ தொகுதி கொண்டாதான் ஒரு எம்பி தொகுதி. அறுபது கோடி ரூபாய் செலவு பண்ணுறான். ஏழை பா ஏழை பால நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிட முடியுமா? அப்போது இந்த அரசியலை விஜய் கையில் எடுப்பதற்கு காரணம் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது மீனவர்கள் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. எங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசுவதில்லை, சொந்த லாபத்துக்கு பேசுவதற்காக மக்கள் ஓட்டு போட்டு டெல்லிக்கு போயிருக்கான். ஆ அப்போது திமுகவுக்கு முஸ்லீம் வீக்கு வீக்காக இருக்குது, மீனவர் அரசியல் இல்லை, நீ போ. இதுதான் கடலூரில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். திமுக நடிப்பெல்லாம் செல்லாமல் போச்சு. இப்போ புதிதாக விஜய் நடிக்க ஆரம்பித்ததனுடைய விளைவு தான் மீனவர் வாக்குகளை குறிவைத்து தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி டு சென்னையில் இருக்கக்கூடிய இந்த மீனவர் வாக்கு மிகப்பெரிய வாக்கு, அதிமுக வாக்கு. இந்த அதிமுக வாக்கை விஜய் பக்கம் திருப்ப வேண்டும். இதற்கான முயற்சி தான் கடலூர் மீனவர் பிரச்சனை.
இதுக்கு முன்னாடியுமே வந்து விஜய் வந்து வாய்மொழி உத்தரவாக சொல்லியிருந்தாரு நிர்வாகிகளுக்கு, மக்களுக்கான பிரச்சனை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் நீங்க போராட்டங்கள், மக்களோட மக்களாக நில்லுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடியான விஷயங்களாக நம்ம பார்த்தோம். ஒரு பக்கம் இவர் வந்து ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், மக்கள் நிர்வாகிகளை வந்து போராட்டம் பண்ண சொல்றது இப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துல வந்து இன்னும் அந்த உட்கட்சி பிரச்சனைகள், நிர்வாகிகள் போடுறதுல நிறைய பிரச்சனை, காசு வாங்கிட்டு பணம் நிர்வாகிகளை வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் புஷியானந்தே பேசுறாரு மேடையில வந்து, விஜய் குடிச்சிட்டு வச்சு அந்த டம்ளரை வந்து பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுத்தனாலும் நான் வாங்கிக்கிறேன், அந்த டம்ளர் மட்டும் நீங்க திரும்ப கேட்காதீங்கன்னு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அப்ப இன்னும் கூட வந்து அங்க கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அந்த தொண்டர்கள் அப்படிங்கிற இடத்துல வராம ரசிகர்கள் அப்படிங்கிற மனப்பான்மையிலேயே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, விஜயை பொறுத்த வரைக்கும் விஜயே அரசியலில் பக்குவப்படலை.
விஜய்கிட்ட போய் ஈழ பிரச்சனை என்னன்னு கேட்டால் பேச தெரியாது, காவிரி பிரச்சனை என்ன பேச தெரியாது, கச்சத்தீவு பிரச்சனை என்னன்னு பேச தெரியாது, தலித் மக்களுடைய பிரச்சனை எப்படி இருக்குன்னு பேச தெரியாது, மீனவர் பிரச்சனை எப்படின்னு பேச தெரியாது. ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நேரடியாக கேட்குற கேள்வி பதில் சொல்லிடுவாரா? தெரியாது. சினிமா வசனத்தை எழுதி கொடுத்ததை பேசுகிற ஒரு மனிதனாகவே இருபத்தஞ்சி வருஷம் வாழ்ந்துட்டார். இப்போ இனிமேல் அவரை அரசியல் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. அரசியல் யார் சொல்லிக் கொடுக்கணும்? பிரசாந்த் கிஷோர் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டு அரசியலே தெரியாது, புஸ்ஸி ஆனந்துக்கு தமிழ்நாட்டு அரசியலே தெரியாது. நான் சொல்லுகிற பிரச்சனைலாம் புஸ்ஸி ஆனந்துக்கே தெரியாது. அப்போது ஒரு பக்குவப்பட்ட ஜான் ஆரோக்கியசாமி போன்ற நபர்கள் விஜய் அடிக்கடி சந்திக்கவே முடியுதுன்னு அவரே வீடியோ போடுறாரு. ஆ நான் சந்திக்கவே முடியலைங்கிறாரு ஜான் ஆரோக்கியசாமி. அப்போது விஜய் யாரிடம் அரசியல் கற்றுக்குவார்? சந்திக்கிற ஆட்கள் பூரா எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட் கொடு, நான் இவன்கிட்ட ஒரு ஒரு ஐம்பது லட்ச ரூபா வாங்கிட்டு அவனுக்கு ஐம்பது லட்ச ரூபா வாங்கிட்டு இவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுன்னு ரகசியமாக சொல்லக்கூடிய நபர்கள் தான் எல்லா கட்சியிலையும் இருக்கான். அப்போது இவர்கள் என்ன அரசியலை பேசிடுவான்? அதிமுக கூடிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பூரா ஜெயலலிதாவை பார்த்தா அப்படின்னு நடுங்குவாங்க. ஏன்? ஜெயலலிதாவோட உட்கார்ந்து ஈக்குவலாக அரசியல் பேசக்கூடிய தலைவர்களே இல்லை. கருணாநிதியோடு ஈக்குவலாக உட்கார்ந்து அரசியல் பேசக்கூடிய தலைவர்களே திமுகவோட இல்லை. ராமதாஸோட உட்கார்ந்து பேசக்கூடிய தலைவர்களே ராமதாஸ் இல்லை. இப்படி எந்த கட்சியிலையும் எப்படியா தத்தி தவறி எம் எம்எல்ஏ சீட் வாங்கினா லஞ்சம் வாங்கி செட்டில் ஆயிடலாம், எப்படி எம்பி சீட் வாங்கினா செட்டில் ஆயிடலாம். இந்த மாதிரி ஒரு அரசியல் தான் தமிழ்நாட்டில் இருக்கே தவிர தலைவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய நிலை நீங்கள் திராவிட இயக்கத்திலே கிடையாது. அடிமைகளுக்கு முன்னேற்ற கழகம் அதிமுக திமுக ரெண்டுமே அடிமைகள் முன்னேற்ற கழகம். சின்ன கட்சியை பொறுத்த வரைக்கும் இரண்டு இரண்டாம் கட்ட தலைவர்களை நூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிப்பதற்கு அரசியல் தரகர்களை கொண்ட இயக்கம் தான் இந்த சின்ன சின்ன இயக்கங்கள்லாம். அப்போ விஜய்க்கு யார் ஈக்குவலாக உட்கார்ந்து அரசியல் பேசி தமிழ்நாட்டு அரசியலை புரிய வைக்கக்கூடிய தலைவர்களே இல்லை. அப்போ விஜய்க்கு எந்த குறிப்பு போய் சேருதோ அதில் பேசுவார். சினிமா டைரக்டர் எந்த எந்த வசனத்தை எழுதி கொடுத்தாரோ அதை பேசிய விஜய் இப்போ என்ன பேசுவார்? பிரசாந்த் கிஷோரும் ஆதவ அர்ஜுனாவும் யாராவது அரசியல் தலைவர்கள்ட்ட ஆலோசகர்கள்ட்ட சொன்ன விஷயத்தை பேசக்கூடிய நபர் தான் விஜய். அப்போ இதில் என்ன அரசியல் பெரிய எழுச்சி வந்துடும், பெரிய புரட்சி வந்துடும். திமுக அதிமுக மாற்று அரசியல்லாம் எழுச்சி புரட்சி இளைஞர்களே இல்லாத அதிமுக திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய எந்த அடிப்படைக்கு வாட்டாள் நாகராஜ் அறிக்கை விட்டுருக்கான்.
என்ன அறிக்கை விட்டுருக்கான்? மேகதாது அணையை பற்றி பேசக்கூடாது, கட்டவே கூடாது, நாங்கள் கட்டிக்குவோம், எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா ஒரு படம் ஓட மாட்டான்.
ம்.
அப்போது காவிரி பிரச்சனைக்கு இணை சினிமா சினிமா படம் தானா? அப்போ இவங்க இவனுக்கு அரசியலே தெரியல. தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அரசியலே. இதே அறிக்கையை தமிழ்நாட்டில் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லியிருந்தானா கர்நாடகா பற்றி எரியும். இங்கே எல்லாம் சினிமா நடிகர் வீட்லையும் நடிகை வீட்லையும் தான் அரசியல் அடை அடைபட்டு கிடக்கிறது. அதனால தான் விஜயுடைய எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் ஒரு வகையான கலக்கம் வந்தாலும், ஆனால் இந்த கலக்கத்துக்கான காரணம் கண்டுபிடிக்கப்படவே இல்லை.
அமைச்சர் ரகுபதி கிட்ட வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல கேள்வி கேட்கும்போது அரசியல் கட்சி பத்தி வேணா கேளுங்க, தவெக பத்தி எல்லாம் கேட்காதீங்க, நாங்க வந்து அதை பொருட்படுத்துறதே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்றாரு. ஆனா பொதுப்படையாக வெளியில பேசுறது என்ன அப்படின்னா தவெகவை பார்த்து திமுக வந்து பயப்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. இந்த ரெண்டுத்தையும் எப்படி பாக்குறதுங்க?
இல்லை, அதாவது ரகுபதி தவெகவை பற்றி பேசினா ஒரு சர்ச்சையாகும், முதலமைச்சர் கூப்பிட்டு அதை கண்டிப்பார். அதனால் திமுக அமைச்சர்கள் யாருமே விஜய் பற்றி பேசுவதே இல்லை. விஜயை இப்போ பேசினா அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறும். விஜய் ஆட்கள் என்ன நினைக்கிறாங்க, திமுக இதை நம்மளை பற்றி பேசணும், சர்ச்சையாகி பொது வெளிக்கு போகணும், திமுக பயப்படுகிறது விஜயை பார்த்து அப்படின்னு ஒரு செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். இதைத்தான் யார் விரும்புகிறா? விஜய் கட்சி தவெக விரும்புது. ஆனால் முதலமைச்சருடைய உத்தரவு என்ன, யாரும் விஜய் கட்சி பற்றி பேசிடாதீங்க, அது ஒரு பெரிய திமுகவுக்கு போட்டியாக கட்டமைக்கப்படுகிறது. அதிமுக இல்லை.
பேசி பேசி வளர்த்து விட்டுறக்கூடாது.
ஆ
ம்.
மக்கள் என்ன நினைப்பான், ஓ இவங்க திமுக வந்து பயப்படுது, தவெகவை பயப்படுது, இந்த பிம்பம் வந்துடக்கூடாது. அதிமுக களத்திலே இல்லை, பிஜேபி ஆட்சிக்கே வராது. அப்போது இருக்கிற ஒரே திமுக எதிர்க்கக்கூடிய கட்சி தவெக தான். அதனால் தவெக பற்றி எந்த கருத்தும் சொல்ல வேண்டாம். இதுதான் திமுக தலைமை ரகுபதியை போன்ற முப்பத்தி அஞ்சு அமைச்சர்களுக்கும் இடப்பட்ட கட்டளை.
ம்.
அதை ரகுபதி ஒபே பண்ணுறார், அவ்வளோதான். இதில் வேற என்ன இருக்குது?
ம், ம், ம். இப்போ விஜய் வந்து இத வாக்குக்காகவோ, சிறுபான்மையினர் வாக்கு அரசியலுக்கோ, இல்ல மீனவர்கள் சார்ந்த வாக்கு அரசியலுக்காகவோ இது மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது, இப்ப நீங்க நடிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு பேசுனீங்க. அது நடிப்பாவே இருந்தாலும் கூட இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளாக மக்கள் பிரச்சனைகளை கையில எடுத்து அவர் இது பண்ணும்போது இது திமுகவுக்கு ஒரு டிராபேக்கா தானே இருக்கும்.
இல்லைம்மா, இது என்ன இப்போ முக்கியமான ஓட்டு வங்கின்னு கேட்டிங்கன்னா, ஓட்டு வங்கி முப்பத் முப்பது சதவீதம் யாருக்குமே வாக்களிக்காமல் வெளியேறிட்டாங்க. இருபது சதவீதம் வாக்கு வங்கி முஸ்லீம், கிறித்துவர், படித்த தலித்துக்கள், இந்த மூணு பேருக்குமே எது பேசு பொருள்னா பிஜேபி எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, காவி எதிர்ப்பு, டெல்லி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, இப்படியான விஷயங்கள் தான் இருக்கு.
ம்
இதை திமுக பேசுகிற வரை திமுகவை விட்டு இந்த வாக்கு வங்கி வெளியேறியார்.
ம்
திமுகவுடைய நிரந்தர வாக்கு வங்கி இருபது சதவீதம். இந்த இருபது சதவீதம் திமுகவில் இருக்கிற காரணத்தினால தான் எம்பி சீட்டில் நாற்பது ஜெயிக்கிறாங்க, எம்எல்ஏ சீட்லையும் ஆட்சியை பிடிக்கிறாங்க. அப்போது எடப்பாடிக்கு பிஜேபியை பேசினால் இந்த ஓட்டு வரும், பிஜேபி எதிர்த்தா இந்த ஓட்டு வரும்.
ம்
ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன பண்ணுச்சுன்னா, அது வரைக்கும் திமுக தான் டெல்லி அதிகாரத்தில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ஜெயலலிதா நேரடியாக மோடியை அந்த அம்மா எதிர்த்தது. மோடியா லேடியா, இந்த அரசியல் தான் ஜெயலலிதாவை முப்பத்தி ஏழு சீட் ஜெயிக்க வச்சு. இங்கே என்ன அரசியல் இருக்கு? ஆன்டி பிஜேபி அரசியல். அப்போ அந்த அரசியலை அதிமுக செய்யலை. ஏன் செய்யலைன்னா, கட்டிச்சோத்துக்கு எளிய கட்டின மாதிரி வேலுமணி பிஜேபியினுடைய ஏஜெண்டாவே இருக்கார். அதை முஸ்லீம்கள் நம்பலை, கிறித்துவர்கள் நம்பலை, தலித்துக்கள் நம்பலை, இப்போ மீனவர்களும் நம்பலை. யார? எடப்பாடியை. நீங்கள் பல நீங்கள் கன்னியாகுமரிலாம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு யார் வந்திருக்காங்க? நாம் தமிழர் வந்திருக்கான். என்ன காரணம்? திமுக, அடுத்து நாம் தமிழர். நாம் தமிழர் நீங்கள் சிலோனை எதுக்குறான், ஈழத்தை ஆதரிக்கிறான். மீனவர்கள் சுடப்பட்டு தாக்கப்படுகிற பொழுது திமுகவும் குரல் கொடுக்கல, அதிமுகவும் குரல் கொடுக்கல டெல்லியை எதிர்த்து. அப்போது நாம் தமிழர் டெல்லியை எதிர்த்து குரல் கொடுக்குறான். இதுக்காக தான் அங்கே நாம் தமிழர் ரெண்டாயிரம் இடம் வருது. இந்த அரசியலை விஜய் இப்போ கையில் எடுக்கிறார். எப்படி? முஸ்லீம் ஓட்டை உடைக்கணும், கிறிஸ்தவர் ஓட்டை உடைக்கணும், தலித் ஓட்டை உடைக்கணும், அடுத்து யாரு? மீனவர் ஓட்டை உடைக்கணும். யார்கிட்ட இருந்து? திமுக இருந்து. இதற்கான அசைன்மெண்ட் தான் இப்போ இவர் மீனவர் சமூக பிரச்சனையை கையில் எடுப்பது, முஸ்லீமுடைய வாக்குகளை குறிவைப்பதற்குமான காரணமே திமுகவிடமிருந்து பிரித்தெடுக்க, அதிமுகவால் பிரித்தெடுக்க முடியாத வாக்குகளை யார் எடுக்கணும்னு நினைக்கிறாரு?
ம்
விஜய். விஜய்க்காக உங்களுக்கு சரியான திட்டத்தை பிரசாந்த் கிஷோரும் ஆதவ் அர்ஜுனாவும் போட்டு கொடுக்கிறார்கள். அதன்படி இவர் நடக்கிறார். அதுதான் இந்த முஸ்லீம், கிறித்துவ, தலித்து, மீனவர் வாக்குகளை குறிவைத்து விஜய் நகர்த்தப்படுவதற்கு காரணமே அதுதான்.
இப்போ திமுகவுமே கூட ஆன்டி பிஜேபி அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டாண்டை மட்டுமே வச்சு எத்தனை நாளைக்கு வந்து ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க ஐயா?
இல்லை, அது முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நிரந்தரமான எதிர்ப்பு பிஜேபி எதிர்ப்பு தான். அப்போ அவர்களுக்கு எந்த காலத்துலேயும் எந்த ஒரு மத சிறுபான்மை முஸ்லீமும் பிஜேபி ஓட்டே போட மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. அதே போல் கிறிஸ்தவர் அதே மாதிரி தான், படித்த தலித்துக்கள் அதே மாதிரி தான். அதே போல் தான் இப்போ மீனவர்களையும் அந்த பட்டியலை கொண்டு வருவதற்கான முயற்சியில் இப்போ அதிமுக திமுக ரெண்டுமே வெற்றி பெறுது.
ம்
ஆனால் திமுகவை பொறுத்தவரை திமுகவுடைய பிரதான வாக்கு வங்கியை பிஜேபியை இப்போ இப்போ ரெண்டு பிரச்சனை கிடச்சிக்கிச்சு. இந்தியை நாங்கள் படிக்க மாட்டோம், மும்மொழி கொள்கை எங்களுக்கு வேண்டாம். அதே போல் நீங்கள் முப்பத்தி ஒம்பது தொகுதியை முப்பத்தி ஒரு தொகுதியாக மாற்றுறீங்க, எங்களை பலவீனப்படுத்துறீங்க, தமிழக மக்களுடைய உரிமையை பலவீனப்படுத்துறீங்க.
ம்
இது கடுமையாக எதிர்ப்பான். இது ரெண்டு தான் பிஜேபி எதிர்ப்பு. இதை விஜய் கடுமையாக எது எடுத்தால் எதை பிஜேபி எதிர்ப்பை யாருமே இப்போ எடுக்கிற தமிழ்நாட்டில் திமுகவை தவிர எடுத்தால் விஜய்க்கு ஒரு எதிர்காலம் இருக்கு.
ம்
ஆனால் விஜய் எடுப்பாரா அப்படி ஒரு கேள்விக்குறி அதை விட பலமாக இருக்கு.
ம்
ஆக எதிர்காலத்தில் ஒரு வருட காலம் இருக்கு விஜய்க்கு, கிரேஸ் பீரியடு. இந்த கிரேஸ் பீரியடில் பிஜேபியை கடுமையாக எதிர்த்தா தான் சிறுபான்மை மக்கள், கிறித்துவ மக்கள், முஸ்லீம் மக்கள், மீனவர் மக்களுடைய வாக்கை திமுகவிலிருந்து பிரித்தெடுக்க முடியும். அப்படி எடுத்தால் விஜய் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ தான். ஆனால் பிஜேபி எதிர்க்கக்கூடிய எந்த வேலையும் விஜய் செய்ததாக தெரியவில்லை. அப்போ திமுகவிலிருந்து எப்படி மிக எளிதாக அந்த ஓட்டை பிரிச்செடுக்க முடியும்? விஜய் முயற்சி செய்கிறார், ஆனால் அதை தொடர்ந்து முன்னேற வேண்டும்.
ம்
அதை விஜய் செய்யலை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.